அந்த தொகுப்பு வீட்டின் சுத்தமின்மையை அறைகளின் சுவர்களும் தரைகளும் அழுக்குகளால் வெளிச்சம் போட்டு காட்டிக் கொண்டிருந்தன எழுபதை கடந்த பெரியவர் பெரியசாமி வசிப்பறகின் சுவற்றில் காய்ந்த பூவுடன் கூடிய புகைப்படத்தில் தன் மனைவியை பார்த்து கொண்டு ஒரு கழித்து பாயில் படுத்தபடி பலவாறு சிந்தித்துக் கொண்டிருந்தார் அவருடைய கண்களும் மூக்கும் சிதறி கிடக்கும் குப்பை கூலங்களையும் அனைத்து எரியப்பட்ட சிகரெட் துண்டுகளின் நாற்றத்தையும் கண்டுகொள்ளவில்லை சற்று திறந்திருந்த வெளிக்கதவு வழியாக காற்று வீட்டின் உள்ளே அடிக்கும் வீச்சத்தை குறைக்க முயன்று கொண்டிருந்தது அந்த வீட்டின் அறைகளில் சில கரப்பான் பூச்சிகள் அந்த வீட்டின் சொந்தக்காரர்கள் போல அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்தன கரி படிந்த மற்றும் கழுவாத பாத்திரங்கள் சில நாட்களாக துவைக்காத துணிகள் ஆகியவற்றை எல்லாம் அவரின் முதுமை சட்டை செய்யவில்லை இவற்றை மாற்றினாலும் எதுவும் மாறிவிடப் போவதில்லை என்று நினைத்த அவருடைய வேதனை உணர்வுகள் அவற்றை அலட்சியப்படுத்தின அவருடைய இளமையில் ஆறாக ஓடிய வாழ்க்கை பயணம் கடந்த ஆண்டுகளாக தேங்கி கலங்கிய குட்டையாக ஆகி எப்பொழுது வற்றுமோ என்ற ஏக்கத்துடன் வற்ற வேண்டுமென்ற எதிர்பார்த்து கிடக்கும் துக்க எண்ணத்துடன் சென்று கொண்டிருக்கிறது ஐந்தாண்டுகளுக்கு முன்பு வரை மனைவி இருந்தார் மனைவி இருந்தவரை அவருக்கு குறைகள் என்று எதுவும் பெரியதாக தெரியவே இல்லை பழைய வாழ்க்கையை நினைத்தே நிகழ்காலத்தை கடத்த வேண்டிய கட்டாயத்திற்கு உட்பட்டதை நினைத்து வயதான காலத்தை வறண்ட காலமாக கழித்தார் சொந்தம் கொண்டாட முடியாதபடி யாரும் அற்றவர் இல்லை அவர் ஆனால் அவருடைய நிலை ஐந்தாண்டுகளாக அப்படிதான் இருந்தது பெரியசாமி நன்றாக படித்தவர் நல்ல வேலையில் முன்பு கை நிறைய சம்பாதித்தவர் அவர் இப்பொழுது இருக்கும் மூவரை வீடு அவருக்கு சொந்தமானதுதான் வங்கியிலும் ஓரளவு சேமிப்பு இருக்கிறது அவைகளை அவர் இருக்கும் வரை போதுமானதும் கூட அந்த காலத்து ஆளாக இருப்பதால் இன்னும் கை கால்கள் வீழ்ந்து விடவே இல்லை தன்னால் முடிந்தவரை ஏதாவது வேலை செய்து கொண்டிருக்க வேண்டும் என்பதாலும் காலத்தை ஓட்ட வேண்டும் என்பதாலும் அவராக விரும்பி தொழிற்சாலை ஒன்றில் பாதுகாவலி வேலை செய்து கொண்டு காலத்தையும் ஓட்டி வருகிறார் சில ஞாயிற்றுக்கிழமைகளில் முடிந்தவரை வீட்டை சுத்தம் செய்வதும் சில நாட்களில் நூலகத்தில் சென்று தத்துவ புத்தகங்களை படிப்பதும் தான் அவருடைய பொழுதுபோக்கு என்றுதான் சொல்ல வேண்டும் அவருடைய சிந்தனை திருப்பும்படி மெதுவாக கதவு திறக்கப்படும் ஓசை கேட்க மெதுவாக தலையை திருப்பி அவர் பார்த்தார் அப்படி பார்த்தவர் சுருங்கிய தன் முகத்தை மேலும் சுருக்கி தலை குனிந்து கொண்டார் வந்தவன் வேறு யாரும் இல்லை நாற்பது வயதை நெருங்கி கொண்டிருக்கும் அவருடைய ஒரே மகன் பரசுராமன் உள்ளே நுழைந்தவன் வீட்டின் அவலத்தை நோட்டமிட்டபடி மெதுவாக அவரை பார்த்து பேச ஆரம்பித்தான் அப்பா எப்படி இருக்கீங்க அக்கறையாக கேட்பது போல கேட்டான் பெரியவர் ஒன்றும் சொல்லாமல் அவனை பார்க்க விரும்பாதது போல மேலும் முகத்தை திருப்பிக் கொண்டார் என்று தான் சொல்ல வேண்டும் அவனாகவே பேச்சு கொடுக்க ஆரம்பித்தான் அப்பா உங்களுக்கு வயசாயிடுச்சு நீங்க ஏன் இன்னும் இங்க தனியா கஷ்டப்படுறீங்க பேசாமல் எங்க கூட வந்துடுங்க உங்க பேர பிள்ளைங்க கூட சந்தோஷமா இருக்கலாம் என்று சொன்னான் அவர் அசைந்து கொடுக்கவே இல்லை விடாமல் அவனும் ரொம்பவும் உரிமையுடனும் இந்த வயசுல என்னப்பா பிடிவாதம் உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன் பேசாம வந்துடுங்கப்பா என்று சொன்னான் அதுவரை எதுவும் சொல்லாத இருந்து பேசாத இருந்தவர் உங்க நல்லதுக்கு என்று சொன்னவுடன் அவருக்கு பெரும் கோபம் வந்தது நீ முதல்ல வெளியே போ நான் கஷ்டப்படுறேன்னு யார்கிட்டையும் நான் சொல்லலை அவன் திகைத்து போய்விடவில்லை அவன் அவரிடம் இருந்து இதை எதிர்பார்த்தது தான் அவரின் இந்த எதிர்ப்பு அவனுக்கு கோபம் ஏற்படுத்தவில்லை மாறாக தலையை குனிய வைத்தது என்று தான் சொல்ல வேண்டும் இல்லப்பா எவ்வளவு நாளைக்கு தான் நீங்கள் தனியா அவன் என்று முடிப்பதற்குள் அஞ்சு வருஷமா தனியா தாண்டா இருக்கேன் என்று அவரும் சொன்னார் சாவு வருமானு பார்த்துக்கிட்டு இருக்கேன் சாகர வரைக்கும் தனியாக தான் இருப்பேன் என்று கண்களில் கோபம் குப்பளிக்க வெடித்தார் மறுபடியும் பேச்சற்று தலை தான் பரசுராமன் சிறிது நேர மௌனத்திற்கு பிறகு அவரை பேச தொடர்ந்தார் நீ எதுக்கு இங்கே வந்திருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும்டா என்று சொன்னார் கேள்வியாக பார்த்தான் பரசுராமன் என்று தான் சொல்ல வேண்டும் எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா என்று கேட்டார் நீ போன வாரம் தூது அனுப்பினியே உன் ஃப்ரெண்டு தங்கராசு அவன்தான் சொன்னான் என்று சொன்னார் முதல்ல என்கிட்ட கரிசனமாக பேசி கஷ்டப்படாமல் மகம் வீட்டோட போயிடுங்கன்னு சொல்லிவிட்டு நான் பிடி கொடுக்கலன்னு தெரிஞ்சதும் மெது மெதுவா நான் பரிதாபப்படுவேன்னு நினச்சி விஷயத்த அவன் சொன்னான் பரசுக்கு பிஸ்னஸில் பெரிய நஷ்டம் அவனோட வீடு அடமானம் ஆகி நோட்டீஸ் வந்துடுச்சின்னு சொன்னவன் என்று நிறுத்தியவர் தொடர்ந்து இன்னொன்றையும் அவன் சொன்னான் பெரியவர் கோபம் சற்றும் குறையாமல் பேச ஆரம்பித்தான் அதனால் என் வீட்டை வித்துட்டு உன் கூட வந்துட்டா உன்னோட கடனை அடைச்சிடலாமா பரசுராமனுக்கு பகீர் என்று இருந்தது அவன் நடந்து கொண்ட விதத்தில் நேரடியாக அவரிடம் பேசுவதற்கு வெட்கப்பட்டதால் அவன் தன் நண்பன் தங்கராசவை அப்பாவை பார்த்து கொஞ்சம் பேசி சரிப்படுத்து என்று சொல்லி இருந்தான் தங்கராசி எல்லாவற்றையும் விபரமாக பேசியது அவனுக்கு தெரியாது ஆனால் அவர் தங்கராசிடம் கோபமாக பேசி மறுத்துவிட்டார் என்பது மட்டும் இவனுக்கு தெரியும் அவரே பேச தொடர்ந்தார் அஞ்சு வருஷமா அப்பா இருக்கிறானா செத்துட்டானான்னு இன்னைக்கு இங்கே வந்து நிக்கிறேனா பணம் உனக்கு இன்னைக்கு தேவை பணம் பணம் மட்டும்தான் பரசுராமன் சிலையாக நின்று கொண்டு இருந்தான் அடுத்து அவர் அவன் முகத்தை பார்த்து வீசிய கேள்விகள் அவனை குறுகி கூச வைத்தது என்றுதான் சொல்ல வேண்டும் சின்ன சின்ன பிரச்சனையை பெருசாக்கி உங்க அப்பா அம்மாவை விட்டுட்டு தனியா போகலான்னு உன் பொண்டாட்டி சொன்னப்ப அவ முந்தானைய பிடிச்சிக்கிட்டு பத்து வருஷத்துக்கு முன்பு எங்களை திரும்பி பார்க்காம போனவன் தானே நீ அன்னைக்கு கை நிறைய சம்பாதிக்கிற திமிரு உன்னையும் உன் பொண்டாட்டியையும் அப்படி போக வச்சிடுச்சு கேள்வியாக நிறுத்தி மீண்டும் பேச தொடங்கினாள் பதினஞ்சு வருஷமா வராத கர்சனும் இப்ப வந்துடுச்சா உன் அம்மா பக்கவாதத்தினால காலு முடியாம படுத்த படுக்கையா தொடர்ந்து ரெண்டு வருஷம் கிடந்தா ஒரு தடவையாவது வந்து எட்டி பார்த்தியா நீ அவள் சாவுக்கு வந்துட்டு விருந்தாளி மாதிரி அன்னைக்கே போன நீயே அஞ்சு வருஷம் ஆகி இன்னைக்கு வந்து நிற்கிற இங்கே அன்னைக்கே எல்லாம் முடிஞ்சு போச்சு உனக்கும் எனக்கும் உள்ள பந்தம் உங்கள் அம்மா என்ன சொல்லிட்டு சத்தா தெரியுமா உனக்கு அவள் என்ன சொன்னால் தெரியுமா நம்மளை பார்க்க போகக்கூடாதுன்னு பேர பிள்ளைங்களை தடுத்த அவன் பொண்டாட்டி முகத்துலையும் அதாவது உன் பொண்டாட்டி முகத்துலையும் அம்மா முகத்திலையும் நீங்கள் முழிக்கக்கூடாது சீக்கிரமாக என் கூட வந்துடுங்கன்னு சொல்லிட்டு சாகிறதுக்கு முன்னாடி உன் அம்மா சொல்லிட்டு தாண்டா போனா என்று பேசத் தொடங்கினார் நல்லா கேட்டுக்கோ நீ உன் பொண்டாட்டி சொல்படி கேட்டு நடந்துக்கிறப்ப உன் அப்போ நான் என் பொண்டாட்டி சொன்ன மாதிரியே வாழ்ந்துட்டு போகிறேன் அதனால் உன் கஷ்டத்தை பார்த்து பரிதாபப்படுவேன்னு நினச்சிடாத எப்போதுமே பரிதாபப்பட்டு பரிகாசத்துக்கு ஆளான எத்தனையோ ஜென்மங்களை கண்ணால நான் பார்த்துருக்கேன் இப்போவாவது பொழுது போகலேன்னா கோவிலுக்கு உள்ள போயிட்டு வரேன் உங்ககிட்ட என் சொத்தை எல்லாம் கொடுத்துட்டு உன் கூட வந்தால் அப்புறம் நீ விரட்டி விட்டுட்டேன்னா கோவில் வாசல்ல உட்காந்து பிச்சை எடுக்க வேண்டியிருக்கும் அந்த நிலைமைக்கு என்னை தள்ள தயங்காதவன்தான் நீ ஒரு அப்பனா எல்லா கடமைகளையும் உனக்கு சரியா செஞ்சிருக்கேன் அந்த திருப்தி எனக்கு எப்பவுமே இருக்கு நான் ஏற்கனவே பட்டது போதும் இப்ப பட்டமரமா நின்றுக்கிட்டு இருக்கேன் நானா சாயறதுக்குள்ளே வெட்டி சாய்ச்சிடாத அதிர்ந்து போனான் பரசுராமன் முதியவர் மேலும் பேசத் தொடங்கினார் அப்படி ஒரு நிலைமையை எனக்கு நானே ஏற்படுத்திக்க விரும்பல நான் இப்படியே இருந்துக்கிறேன் முடிவாகவும் உறுதியாகவும் அவர் சொன்னார் இப்பவே சொல்லிடுறேன் கேட்டுக்க நான் செத்த பின்பு அடக்க செஞ்சுட்டு என் சொத்தை நீ எடுத்துக்கோ முடியாதுன்னா இப்பவே சொல்லிடு ட்ரஸ்ட்டுக்கு எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டு புண்ணிய தேடிக்கிறேன் என்று சொன்னார் கைகளை தலைக்கு மேல் குவித்தபடி திண்ணமாக நீ போகலாம் என்று சொன்னார் திருடனுக்கு தேல் கொட்டிய மாதிரி சிறிது நேரம் விக்கித்து நின்ற பரசுராமன் அவர் முகத்தை பார்க்க கூசியதால் தலையை குனிந்தபடி சத்தமின்றி வெளியேறினார் அறையில் மீண்டும் நிசப்தம் படர சற்றும் அலட்டிக்கொள்ளாமல் திருப்பிய தலையும் அவருடைய பார்வை மறுபடியும் மனைவியின் புகைப்படத்தில் நினைத்தது அப்பொழுது தன் மனைவி தன்னை பெருமிதமாக பார்ப்பதாக அவர் உணர்ந்தார் என்றார்